கிளுவையின் மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அற்புத மரத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இயற்கையின் நன்மைகளை வந்து இறைவனுடன் வந்து கலந்து வைத்து இயற்கையும் வழிபாட்டில் வந்து வைத்தோர்கள் தான் முன்னோர்கள்னு சொல்லலாம். மரங்கள் பார்த்திங்கன்னா பிராமண வாயு தர மட்டுமல்ல, நிழல்ல அமர வியாதியையும் வந்து தீர்க்கும். சில மரங்களின் நிழல்ல அமரும் போது பார்த்திங்கன்னா வியாதிகள் சரியாகிவிடும். இந்த மரங்களின் மீதமான காற்று பார்த்திங்கன்னா உடல்ல படும்போது தான் அந்த மரத்தின் காற்றால் வந்து சரியாக கூடிய வியாதிகள் விலகிவிடும் என்பதை முன்னோர் நன்கு உணர்ந்தே வந்து அத்தகைய மரங்களை வந்து பார்த்திங்கன்னா தல விருட்சங்களாக வந்து கோவில்களில் வந்து வளர்த்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட மலர்களை பார்த்திங்கன்னா உள்ள தேன் அதன் தனித்தன்மையாலேயே உடல் பாதிப்பை வந்து தீர்ப்பது போல அரிய வகை மரங்களின் வந்து காற்று வந்து மனிதர்களின் உடல் நலத்தை சீராக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில தான் இந்த கிழுவை மரத்தின் நன்மைகளை நாம இன்றைக்கு பார்க்கலாம். வியாதிகளுக்கு அருமருந்து வந்து கிழுவை மரம்னே சொல்லலாம். அதாவது அடுக்கடுக்கான இலைகள் அமைப்பில் வந்து நீண்ட தண்டுகளுடன் காணப்படும் இந்த கிழுவை மரங்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து வயல்களில் வந்து பயிரிடப்பட்டுள்ள நெல் மணிகளை வந்து கால்நடைகள் மேய்ந்து விடாமல் வந்து பயிரை காக்கும் வண்ணம் வேலிகள் அமைத்து தான் அந்த வேலிகளுக்கு அரணாகத்தான் இந்த கிழுவை உள்ளிட்ட மரங்களை வந்து நட்டு வைப்பாங்களாம். இது வந்து புளிப்புடன் துவர்க்கும் குணமுடைய கிழுவை மரத்தின் இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேர், தண்டு, பட்டை மற்றது பிசின் போன்றவற்றை மனிதர்களின் வியாதிகள் தீர்க்கக்கூட இயற்கை அளித்த ஒரு நல்ல கொடையாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிழுவை மரங்கள் மனிதர்களின் நரம்பு தளர்ச்சி வியாதிகளை போக்கவும் சிறுநீரக கற்கள் பாதிப்புகளை நீக்கி சிறுநீரகத்தை வந்து காக்கும் அருமருந்தாகவும் இந்த சித்த மருத்துவம் வந்து கூறுகிறது. கல்லீரல் வீக்கத்தை பற்றி பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீக்கத்தை வந்து போக்குறதுக்காக தான் எலும்பு தேய்மான வியாதிகளை சரி செய்யவும் மூல வியாதியை வந்து விளக்கவும் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை சரியாக்கவும் ஞாபக மறதியை வந்து போக்கி நினைவாற்றலை அதிகரிக்கவும் பெண்களின் வந்து மாதாந்திர கோளாறுகளை வந்து சரி செய்யும் வல்லமை மிக்கதாகவும் இந்த கிழுவை மரம் வந்து இருக்கிறதா. உடல் பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிழுவை இலைகளை வந்து நீரில் நாங்கள் கொதிக்க வச்சதுக்கு பிறகு அந்த நீரை பருகி வந்தோம்னு சொன்னால் உடல் பாதிப்புகள் வந்து விலகும். மற்றது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பக்க விளைவுகள் இல்லாத சிறந்த இயற்கை நிவாரணியாகவும் வந்து இந்த பிசின் விளங்குகிறதா. மற்றது வந்து சரும நோய்கள் தீரும்னு சொல்லப்படுகிறது. உடலில் உள்ள கட்டிகளை வந்து கரைச்சி பக்கவாதத்துக்கு வந்து மருந்தாகிறதா. கிழுவை இலையை வந்து அரைத்து சருமத்தில் வந்து தடவி வர பார்த்தீங்கன்னா வெண்குஷ்டம் சரும வியாதிக்கு நல்ல மருந்தாகும்னு சொல்லப்படுகிறது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மர பிசினை வந்து நீரில் இட்டு ஊற வச்சு கூட வடிகட்டி பருகலாமா.
சிலருக்கு வந்து சுவாச பாதிப்புகளால் தொண்டையில் புண் உண்டாகி பேச முடியாமல் அவதிப்படுவாங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளுவை பிசினை வந்து தண்ணீரில் விட்டு சூடாக்கினதுக்கு அப்புறம் அந்த நீரை வாய் கொப்பளித்தாலே வந்து விரைவில் தொண்டை புண் வந்து ஆறிவிடும்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்பு மூட்டுக்களுக்கு இடையே உள்ள பசையை வந்து உற்பத்தி செய்யும் அபூர்வமான ஒரு மூலிகை மரம் தான் கிளுவை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேப்ப மரத்தின் காற்றை சுவாசிக்கிறது மிக ஆரோக்கியமானது என்று எல்லாருக்குமே தெரியும். அதே போல தான் இந்த மரத்தின் காற்றுப்பட்டாலே வியாதிகள் எல்லாம் தீரும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.